அவர்களுடைய குடும்பத்தில் வந்தவர் தான் யாருமா ரவி அல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களுடைய மகள் ஃபாத்திமா ரதி அல்லாஹு அவர்களுடைய மகன் சல்லு அலஹி வசல்லம் அவர்களுடைய பேரப்பிள்ளை ஹசரத் ஹசன் ரஜி அல்லாஹு சகோதரர்களே சல்லல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்களுடைய மரணத்திற்கு பின்னால் பைத்துல் மால் பொது நிதியிலிருந்து நபிசல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களுடைய குடும்பத்திற்கு ஒவ்வொரு வருடமும் ஒரு தொகை பணம் சென்று கொண்டிருந்தது அந்த வகையில்தான் ஹசன் அவர்களுக்கும் ஒவ்வொரு வருடமும் ஒரு லட்சம் தீனான் பணம் வந்து கொண்டிருந்தது ஒரு வருடம் ஹசன் ரசியல்லாக அவர்களுடைய அந்த கொடுப்பனவை நிறுத்திவிட்டார் ஹசன் ரசி அல்லாஹோ கொடுப்பன உறவில்லை மிகவும் சிரமத்துடன் கஷ்டத்துடன் வாழ்கேசன் கொண்டிருக்கிறது

ஒருவரை அழைக்கிறார் எதற்காக பிரச்சனை இல்லை நமது தேவையை நமது இந்த கஷ்டத்தை முறைப்பாடு செய்வோம் அவர் அவர்தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் அவரிடம் முறைப்பாடு செய்து எமக்கு வளமையாக வரக்கூடிய அந்த பணத்தை நாம் எடுத்துக்கொள்ள இப்ப நினைத்துக் கொண்டு ஒருவரை அழைக்கிறார் பேனை கொப்பையும் எடுத்துட்டு வர சொல்லி மை குப்பி எடுத்து வரப்படுது இப்ப மனசுல வருது நான் எழுத தேவல்ல எழுத ஒண்ணு மட்டும் மனசுல வந்து திரும்ப மனசுல வருது நான் எழுத தேவல்ல கண்டுட்டு நைட் தூங்குறாங்க அதுல செல்லல்லா வழகி வசல்லம் கனவுல வாராங்க அதுல செல்லல்லா வழகி வசல்லம் ஹசன் ரதியல்லா அவர்களுடைய கனவுல வந்து ஹசன் எப்படி அவங்களோட நிலைமை போகுது யார சுழல்லா கடும் கஷ்டமாக இருக்குது கடும் சிரமமாக இருக்குது வாழ்க்கை முகாவியா வடமையாக தாரத்தை நிப்பாட்டிட்டார் யார சுழல்லா அதனால நான் முவாவியாவுக்கு ஒரு கடிதம் எழுத போறேன் அவர்களை பார்த்து யா ஹசன் ஹசனே அருமை பேரனே உங்களை போல ஒரு மஹ்லூக்கிடம் ஒரு அல்லாஹுடைய படைப்பிடமா நீங்க உங்க தேவையை முன்வைக்க போறீங்க படைச்ச ரப்ப அல்லாஹ்விடம் முன்வைங்க இத ஓதுங்க என்று சொல்லி ஹஜரத் ஹசன் ரழியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவில் வறுமைகள் நீங்க படித்து கொடுத்த துஆ தான் இது

ஒன்ன தவிர வேற யாரிடமும் என்னுடைய ஆதரவு நீ போட்டிடாமோண்ட உள்ளத்தை துன்பிச்சிடா எது கொனண்டா ஹத்தாலா அர்ஜு அகதன் நீ அல்லாத யாரையும் நான் நாடக்கூட

ஏ அகிலத்தாரனுடைய இறச்சகனே என்று இந்த து ஓதுங்க

ആയിരത്തി ഐനൂറ് ആയിരം ആയിരം ആയിരത്തി അഞ്ഞൂറ് கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் இருந்து அவர்களுக்கு முகாவியா அனுப்பி வைக்கிற கடிதம் எழுதல்ல முறைப்பாடு செய்யல கேட்டு போகல்லாவுக்கு அல்ல உதிப்பை உண்டாக்கினான் அல்லாஹுடன் கேட்கிறாரு அதை விட அதிகமான காசுகளை தீனார்களை அல்லாஹான